படிச்சுட்டு பூ போட்ட ஒரே ஆள் நான் ஒருத்தன் தான் நம்ம ஊரில்.
நம்ம ஊரில்.
படிச்சுட்டு விவசாயம் பார்க்கணும்னு வேறு எந்த தொழிலுமே எனக்கு தெரியாது. ஆனால் ஃபஸ்ட்டு பூவை போடணும்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. நான் தான் ஃபஸ்ட்டு பூவை போட்டேன். என்னைய பார்த்து நிறைய பேர் பூ போட்டவங்க.
பனிக்காலத்துலேயும் நீங்கள் சொல்கிறத பார்த்தா பூ எடுத்துக்கிட்டு தான் இருக்கலாம்.
ஆமாம், பூ எடுத்துகிட்டு தான் இருப்பேன். இந்த இயர் வந்து எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அங்கே கொஞ்சம் வேலைகள் அதே மாதிரி அதிகமாக ஆகிப்போச்சு. அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளால் நான் இந்த வட்டம் கொஞ்சம் பார்க்குறது கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன்.
லேட் பண்ணுறீங்க, இருந்தாலும் ஒரு இடத்துல பூ வந்துட்டு தான் இருக்குது.
ஆமாம், அந்த இடத்துல எனக்கு பூ வந்துட்டுருக்கு. ஆமாம்.
இப்போ வந்து முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா 365 நாள் பூ எடுத்துக்கிட்டு இருக்கவங்க வந்து கொஞ்சம் ஏக்கரை கம்மியாக பண்ணுறீங்க. இருந்தாலும் அந்த சைடு பூ வந்துட்டு இருக்குன்னா இது உங்களுக்கு சந்தோஷப்படுறீங்களா இல்லாட்ட வருத்தமா?
அதாவது மல்லிகைப்பூ வந்தாலே ஒரு சந்தோஷம் தானே, வருத்தப்படுறதுக்கு என்ன, நமக்கு லாபம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
விவசாயிகளுக்கு வந்து ஒரு பொருள் வந்து சேதமாகுது அப்படின்னா அவங்களுக்கு மனசு தானே கஷ்டமாக இருக்கும்.
இந்த இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி மழையின் தாக்கம் வந்து அதிகமாக இருந்துச்சு.
நமக்கு பூ வந்துட்டு தானே இருக்குது.
எல்லா ஊர்லேயும் வெள்ளம் வந்துச்சு. அந்த டயத்தில் நம்மளுக்கெல்லாம் பாதிப்பு எதுவும் இருந்துச்சாண்ணே?
ஆமாம், அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு 1800 2000 கன்று வந்து நம்ம பாதிப்பில் இருந்தது.
2000 கன்று.
ஆமாம், பாதிப்பில் தண்ணியில் இருந்தது. அதுக்கப்புறம் தண்ணியில் இல்லாத கன்றுக்கு வந்து எனக்கு வந்து பூ வந்துக்கிட்டு இருந்தது. நான் அதில் பூ எடுத்துகிட்டு தான் இருந்தேன்.
அப்படின்னா அந்த மழை டைமும் பூ எடுத்துருக்கீங்க.
ஆமாம், எடுத்துருக்கேன்.
இப்போ ஏதாவது இப்போ நம்ம சேனலை பார்த்து யாராவது உங்களுக்கு கால் பண்ணி கேட்டாங்கன்னா உங்களுக்கு கிளியர் பண்ணிடலாமா? என்னென்ன மருந்து அடிச்சு
என்னென்ன மருந்து அடிக்கிறேன், என்னென்ன கிளியர் பண்ணி நான் சொல்லிடுறேன்.
உரம் போடுறது தெளிவாக A to Z வந்து
A to Z வரைக்கும் மல்லிகைப்பூவில் வந்து என்னை மாதிரி யாருமே பார்க்கவும் முடியாது. நான் அந்த மாதிரி நான் பராமரிச்சுட்டு வரேன்.
இப்போ இதுக்கடுத்து இப்போ இந்த இடமெல்லாம் சும்மா போட்டிருக்கீங்க. இந்த சும்மா போட்டிருக்க இடத்துல வந்து என்ன போடுறது மாதிரி ஐடியா வச்சுருக்கீங்க?
இதில் வந்து வாழை போடுற மாதிரி இப்போ ஒரு எய்ம் இருக்குது எனக்கு.
ஆமாம், இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையுமே வாழையும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ஆமாம், இருக்குது.
மல்லிகைப்பூ எவ்வளோ பண்ணுறீங்களோ அதே மாதிரி வாழையும் நம்ம ஊரில் பண்ணுவோமாண்ணே?
நம்ம ஊரில் பல விவசாயிகள் பண்ணுறாங்க. நான் வந்து இந்த இயர் தான் வந்து வாழையே நான் கை தொட்டு பார்க்க போகிறேன். இது வருஷம் இத்தனை நாள் வரைக்கும் மல்லிகைப்பூ தான் எனக்கு பார்த்துட்டு இருந்தேன். இனிமேல் தான் வாழையே ஸ்டார்ட் பண்ண.
ஆனால் இந்த இடத்த கொஞ்சம் வாங்கி இப்போ புதுசாக இந்த 5 ஏக்கர் ப்ளஸ் இன்னொரு 1 ஏக்கர் 2 ஏக்கர் இது போடுறீங்க.
ஆமாம், புதுசாக இந்த இடங்கள்லாம். ஆமாம், இப்போ ஒரு 3 ஏக்கர் வாங்கியிருக்கோம். இந்த 3 ஏக்கரில் ஒரு ஏக்கர் முதல்ல வாழை ட்ரையல் போட்டு பார்த்துட்டு அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாம்னு பார்த்துட்ருக்கேன்.
சரிண்ணே சரிண்ணே. இப்போ போனால் விவசாயம் பண்ணுறது சிறந்த பணி தான். இப்போ காய்கறி எடுத்துக்கிட்டேனாக்கா ஒவ்வொருக்கும் இன்றைக்கெல்லாம் கத்திரிக்காய் ரேட்டு கம்மியாகுது, தக்காளி ரேட்டு கம்மியாகுது. அவங்க கத்திரிக்காய் விவசாயிகள், தக்காளி விவசாயிகள், மிளகா விவசாயிகள்லாம் வருத்தத்தில் இருக்கிறாங்க.
ம்.
கரெக்டான ஒரு சரியான விலை நிர்ணயம் இருந்துச்சுன்னா விவசாயம் பண்ணலாமாண்ணே?
பண்ணலாம். இவங்க என்ன அப்படின்னா மார்க்கெட்லேருந்து வந்தபோது காய்கனியை எடுத்து அவங்க ஒரு ரேட்டுக்கு விற்றுக்கிட்டாங்க, விவசாயிகளுக்கு ஒரு ரேட் கொடுக்காங்க. அப்படிங்கும்போது தான் விவசாயிகள் வந்து தாக்கப்படுறாங்க.
விவசாயிகள்.
ஆமாம்,
அதனால் விலையை வந்து கரெக்டாக நிர்ணயம் பண்ணிடணும்.
நிர்ணயம் பண்ணுவோம். எனக்கெல்லாம் கத்தரி வந்து இப்போ ஒரு 2 வருஷமாக தான் நான் கத்தரி போடலை. இல்லைன்னா வருஷம் வருஷம் என்கிட்ட எப்பவும் கத்தரி கிடந்துக்கிட்டே இருக்கும்.
முன்னூற்றி எப்போதுமே விவசாயம் தான்.
எப்போ முழு மூச்சு விவசாயம் மட்டும்தான்.
விவசாயம் மட்டும்தான் உங்கள் முழு மூச்சேவா? சரி.
ஏன்னா நான்லாம் இப்போ கத்திரி நட்டி பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் ஆச்சு. ஏன்னா சரியான விலை கிடைக்கல, சரியாக அதை வந்து பறிக்கவும் முடியலை.
ஆ ஆ.
அப்படிங்கும்போது என்னால் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா லேபர் சார்ஜுக்கும் அதுக்கும் செட் ஆக மாட்டேங்குது.
அதனால் அதை
அதனால நான் அதை தவிர்த்துட்டேன்.
இப்போ முழுக்க மல்லிகைப்பூ தான்.
முழுக்க முழுக்க மல்லிகைப்பூ தான் பண்ணிகிட்ருக்கேன்.
சரிண்ணே, இவ்வளோ நேரம் நம்ம கூட உரையாடினதுக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.